படு பயங்கரமா இருந்திருக்காடா.
என்ன நீ நான் உடனே அப்புறம் உனக்கு ஒரு பில்லு போட தெரியாதா? பொதுநல வழக்கு போட தெரியுமா தெரியாதா? ஏன்னா நீ உடனே வரேன்டா சீனிசாமி இதுல இருந்து சொல்லிக்கிறீங்க. நானு என்ன நீ உடனே அண்ணனை கூப்பிட்டு இது பண்ண?
தம்பி நல்லா ஃபுல்லா போடுப்பா, சுடுகாட்டு வரைக்கும் எடுப்பா. இன்னும் இருக்கு இருக்கு வாங்க.
ஏய் வருவான்டா, அவன் வந்தா போதும். எடுத்து வச்சு செஞ்சு ஒரு வீடியோ எடுத்து செஞ்சு
அப்போ தான் இதெல்லாம் போட்டால் தான், பேப்பரில் போட்டால் தான் தெரியும் இந்த மாதிரி இந்த ஊருக்கு இந்த சுடுகாட்டுக்கு ஒரு ஒழுங்கான வழி இல்லை.
இந்த மாதிரி இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து போடு.
ரைட்டா லெஃப்டானா?
அசோகே நீ வா. ஆ ரைட் ரைட் ரைட்.
அப்படி அப்படி போடா, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா.
ஏய்
சுத்துறா சுத்துறா.
அந்த அங்க ரொம்ப ஒரு ஆள் கூட நடக்க கூட முடியல. அது இந்த வீடியோலெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் பதிவு பண்ணி கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நானே நேராக கொண்டு போய் எங்கள் ஊர் கட்சி கொடுத்துருக்கேன், எல்லாமே கொடுத்துருக்கேன். புறம்போக்கு நல சொத்துக்கு நிறைய இருந்திருக்கு, அதையும் க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். அது கொடுத்துமே இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பிறகு நாங்களும் அதை சரி சர்வ கண்டு கண்டுக்கல. ஆனால் இன்னைக்கு நாங்கள் நடந்து போகும்போது உள்ளே கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும், உள்ளே போகும்போது எவ்வளோ அளவுக்கு இ- இறங்கி இருக்குன்னு அது இறங்கி பார்த்தாலே தெரியும். அந்த சாக்கடை தண்ணியில் நடக்கவே முடியாது. அந்த நட இதில் நடந்து தான் போய் வந்திருக்கோம் நாங்கள். இந்த அளவு எங்கள் தாத்தாவோட முடியணும். அடுத்து ஒரு ஆளுக்கு வந்து இந்த நிலைமை வரக்கூடாது. அடுத்து ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சடலத்தை எடுத்து கொண்டு போய் ரோட்டில் வச்சு வழி பண்ணுறத மதிவு பண்ணுறதை எங்களோட அடுத்த நடவடிக்கையாக இருக்கும். அதனால வந்து ஆஹ், மாவட்ட தலைவரோ அடுத்து வந்து பஞ்சாயத்து மூலியமாவோ தாலுகா ஆஃபீஸ்லையோ எல்லாருமே வந்து இதுக்கு எங்களுக்கான ஒரு கிராமத்து மக்களுக்காக ஒரு உதவி பண்ணி இதை கரெக்டாக சரி பண்ணி கொண்டு கொடுக்கணும். இதுக்கு மாற்று இடமும் நிறைய இடத்துல இப்போ அரசு புறம்போக்கு நிலங்கள் நிறைய இருக்கு. அதை யாருமே அதை சரிவர இப்போ எடுத்து செய்யாம இந்த நிலைமை நிலைமையோட நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை எங்களுக்கு கவர்மெண்ட்டு இதை செஞ்சு கொடுக்கணும், நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். அதனால எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
திருமலாபுரம் ஊராட்சி கட்டுப்பட்ட பெருமாள் கோவில்பட்டி. என்னோடய பேர் வந்து ராஜபாலன். இது வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு ஆயிரம் தலைக்கட்டு இருக்குது. மயான கரைக்கு போகிற வழி ரொம்ப மோசமாக இருக்குது. ஓடையில் வந்து ரொம்ப தண்ணி, மழை காலத்திலலாம் ரொம்ப தண்ணி இருக்குது. ரொம்ப மோசமாக சேரும் ஜகதியுமாக இருக்கிறதுனால போகிறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் எல்லா வழியிலையும் மனு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு இதுவும் நடக்கலை. இப்போ எங்களுக்கு இந்த வழியாக நடத்தி தரலை, எங்களுக்கு ஒரு பாதை உருவ உருவாக்கி தரலை அப்படின்னா நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் பணம் விழுந்துச்சுன்னா நாங்கள் கொண்டு போய் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி வச்சு மறியல் பண்ணுவோம்.